ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் நைன்த்து மேக்ஸில் இருக்கக்கூடிய ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸின் வரைபடம் வரைக சம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், ரொம்ப சிம்பிள். எக்ஸுக்கு நம்ம எப்பவும் போல் மைனஸில் ஒரு வேல்யூ ஜீரோ, ப்ளஸில் ஒரு வேல்யூ எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் அப்படிங்கிறதுனால ரெண்டு எக்ஸ் மட்டும் நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதுதான் ஒய். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், செகண்ட் ரோவில் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ்னு எழுதிக்கலாம். இப்போ ரெண்டால் நீங்கள் எக்ஸை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன கிடச்சிரும்னா ஒய் கிடச்சிரும். ஸோ ஒவ்வொரு நம்பரையும் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி எழுதலாம். Two fours are minus eight, two into zero zero, two fours are eight. இப்போ எக்ஸை ஒய்யை சேர்த்து நம்ம புள்ளிகளாக எடுத்து எழுதிக்கலாம். இப்போ புள்ளிகள் என்ன வரும்னு பாருங்கள். மைனஸ் நாலு கமா மைனஸ் எட்டு, ஜீரோ கமா ஜீரோ, நாலு கமா எட்டு, இதுதான் புள்ளிகள். இப்போ இந்த புள்ளிகளை எடுத்து நம்ம கிராஃபில் குறிச்சோ குறித்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான வரைபடம் கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பாருங்கள், மைனஸ் நாலு கமா மைனஸ் எட்டு. ஸோ மைனஸ் நாலு மைனஸ் எட்டு பார்த்து அந்த இடத்துல மைனஸ் நாலு கமா மைனஸ் எட்டு பாயிண்ட் குறிச்சிக்கிறோம். அடுத்த point zero comma zero, so அதையும் மார்க் பண்ணிடுறோம். அடுத்த பாயிண்ட்டு பாருங்கள், நாலு கமா எட்டு. ஸோ எக்ஸில் நாலு, ஒயில் எட்டு. ஸோ அந்த பாயிண்ட்டை நாலு கமா எட்டு மார்க் பண்ணிடுறோம். இப்போ இந்த மூணையும் ஒரு ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ ஜாயின் பண்ணுறோம். மூணு பாயிண்ட்ஸையும் ஜாயின் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிடுறோம். ஸோ ட்ரா பண்ணிவிட்டு அது அந்த ஸ்ட்ரெயிட் லைன் மேலே அந்த ஸ்ட்ரெயிட் லைனோட ஈக்குவேஷன் என்னவோ அந்த ஈக்குவேஷனை நீங்கள் எழுதிடணும். ஸோ இதனோட ஈக்குவேஷன் என்ன, ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ், அதை எழுதிடுங்க, அவ்வளோதான். ஸோ கிராஃப்னாலே X X dash Y Y dash குறிச்சிடணும், scale எழுதிடணும். ஸ்கேல் பாருங்கள், எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு, ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு. இதே மாதிரி நீங்கள் மற்ற சம்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you students.